sitranchirukale வந்துன்னை சேவித்து என்ற சாற்றுமுறை பாசுரம் இன்றைய தின பாசுரம். திருப்பாவையினுடைய சாராம்சம், திருப்பாவையே சரணாகதி கிரந்தம் என்று அனைவராலும் போற்றப்படுகின்றது. நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று சரணாகதிக்குண்டான அக்ஷரமான ஏகாரத்திலே திருப்பாவையாகிய திவ்ய பிரபந்தத்தை ஆண்டாள் நாச்சியார் ஆரம்பித்தாள். இன்றைய தினம் அவனுடைய திருவடிவாரங்களிலே பூர்த்தி செய்யும் போது தன்னுடைய பாவை நோன்பு பறைவாத்தியங்கள் முதலியவைகளெல்லாம் தான் திருப்பாவைக்காக சொன்ன காரணங்கள், கண்ணனை அடைந்து அவனிடத்திலே சரணாகதி செய்வதற்காக சொன்ன வியாஜங்களே தவிர அவை நோக்கமல்ல என்பதை தெரிவிக்கக்கூடிய பாசுரம். அதனால்தான் 29வது பாசுரமாகிய சிற்றஞ்சிறுகாலே பாசுரமும் 30வது பாசுரமாகிய வங்கக்கடல் கடைந்த பாசுரமும் இன்றும் அனைத்து திவ்ய தேசங்களிலேயும் வைஷ்ணவ ஆலயங்களிலேயும் சாற்றுமுறை பாசுரமாக 30 பாசுரங்களையும் சேவிக்க முடியாவிட்டாலும் கிரகங்களிலே நடக்கக்கூடிய திருவாராதனங்களிலும் sitranchirukale வங்கக்கடல் கடைந்த பாசுரங்களை நாம் சேவித்து திருப்பாவை அனைத்தையும் நாம் சொன்ன ஒரு பலனை அளிக்கக்கூடிய ஒரு அழகான பாசுரம். கண்ணனிடத்திலே ஆண்டாள் விண்ணப்பிக்கின்றாள், கிருஷ்ணா, நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பாவை நோன்பை நோற்று வந்திருக்கின்றோம் தெரியுமா? sitranchirukale வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். நாங்கள் காலையிலேயும் வரவில்லை, சிறுகாலையிலேயும் வரவில்லை, சிற்றஞ்சிறுகாலையிலே நாங்கள் வந்திருக்கின்றோம். காலை என்பது எங்களுடைய கோபிகைகள் எழுந்து தயிரை கடையக்கூடிய காலம் இருக்கின்றதே, அது காலை வேளை. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்த முனிவர்கள் யோகிகள் உன்னுடைய சன்னதியை நோக்கி வரக்கூடிய காலை இருக்கின்றதே, அது சிறு காலை. நாங்கள் காலையிலேயும் வரவில்லை, சிறு காலையிலேயும் வரவில்லை. அதற்கு முன்னால் பணியில் எழுந்து சிற்றஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்தோம். சிற்றஞ்சிறுகாலையிலே எழுந்ததோடு மட்டுமல்லாமல் நாங்கள் உணர்த்த வேண்டிய ஒரே ஒரு சரணாகதிக்குண்டான விஷயம், வந்து உன்னை சேவித்தோம். நீ இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து உன்னை சரணாகதி செய்கின்றோம். கிருஷ்ணா, நாங்கள் இருந்த இடத்திலே இருந்தே ஒரு கஜேந்திரன் கதறியது போல், ஒரு பிரகலாதன் அழைத்தது போல், ஏன் திரௌபதி ஆ கிருஷ்ணா துவாரகாவாசா ரக்ஷமாம் சரணாகதேன சரணாகதி செய்தது போல் செய்திருந்தால், அபலை பெண்களான நாங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு உன்னுடைய பள்ளிக்கட்டியிலிருந்து அலறி எழுந்து ஓடி வந்து எங்களை காப்பாற்ற வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றது. அந்த கஷ்டத்தை உனக்கு கொடுக்காமல் விபீஷணம் உபஸ்திதம் என்று வியாக்கியானத்தில் கூறுவது போல் ஆண்டாள் அங்கு வர்ணிக்கின்றாள். நாங்கள் வந்து உன்னை சேவித்தோம், உனக்கு எந்த கஷ்டத்தையும் அளிக்காமல் நீ இருக்கக்கூடிய இடத்திற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். வந்து என்ன செய்கின்றோம் தெரியுமா? உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். அடி தாமரை அடி, பொற்றாமரை அடி. யோகீந்திரானாம் தொதங்கேஷு அதிக சுமதுரம் முக்திபாஜாம் நிவாசோ பக்தானாம் காமவருஷத்யுதரு கிசலயம் நாததே பாதமூலம். kannanai வர்ணிக்கக்கூடிய மகான்களுடைய ஈடுபாடு அப்படியே ஆண்டாளிடத்தில் பிரதிபலிக்கின்றது. உன்னுடைய திருவடியை சரணாகதி செய்கின்றோம், தாமரையடியை சரணாகதி செய்கின்றோம், பொற்றாமரையடியை நாங்கள் சரணாகதி செய்கின்றோம். ஏன்? உன்னுடைய திருவடிகள் எப்படிப்பட்டது? யார் சரணாகதி செய்தாலும் காப்பாற்றக்கூடியது. ராமனாக அவதரித்த போது உன்னுடைய திருவடியை ஆசிரியித்தவர்கள் எத்தனை பேர்? அந்த thiruvadi நோகாமல் சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரத்தில் வர்ணித்தபடி பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாகரணாய பக்திபாஜாம் எதுபக்யமசேஷமத் பிரதிவ்யாம் பிரதிதோ ராகவ பாதுகா பிரபாவகா. உன்னுடைய பாதுகா பிரபாவத்தினுடைய அனந்தரமான வைபவம், உன்னுடைய பொற்றாமரை அடியை காப்பாற்றக்கூடியவள் யார்? பத கமலமிதம் தே பாதுகே ரக்ஷமாசீத். அந்த பாதுகாதேவி இல்லாவிட்டால் உன்னுடைய திருவடிக்கு நோவு ஏற்படுமே, உன்னுடைய திருவடிக்கு ஏதாவது ஒரு கம்பம் ஏற்படுமே. உன்னுடைய திருவடியை காப்பாற்றுபவள் பாதுகாதேவி. ஆனால் அனைவரையும் காப்பாற்றுவது உன்னுடைய thiruvadi என்றால் அந்த பாதுகாதேவியினுடைய பெருமைதான் என்ன என்று சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரத்திலே வர்ணிப்பாராம். அதுபோன்று பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், உன்னுடைய திருவடியை பிடிக்கின்றோம். சாதாரணமாக கோயிலுக்கு நாம் பகவானை சேவிக்க சென்றால் நாம் அனுஷ்டிக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம், நாம் அவனுடைய திருமுக மண்டலத்தை, முகத்தை நேரே தரிசிக்க கூடாதாம். நாம் அந்த திருக்கோயிலிலே அவனுடைய பாதத்தை தேட வேண்டும், அவனுடைய திருவடியை சரணாகதி செய்ய வேண்டும். thiruvadi முதல் திருமுடி வரை என்று மகான்கள் கூறுவர். அந்த பாவத்திலே அவனை நாம் தரிசிக்க வேண்டும். அதே முறையிலே ஆண்டாள் பகவானுடைய திருவடியை பற்றி தரிசனம் செய்கின்றாள். பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமற் போகாது. நேற்றே நாங்கள் சொன்னோம், நாங்கள் செய்த புண்ணியம் ஆயர் குலத்திலே நீ அவதரித்தது. மாடு மேய்க்கக்கூடிய எங்களுடைய குலத்தை தேர்ந்தெடுத்து கண்ணனாக நீ அவதரித்து பலவிதமான சேஷ்டிதங்களால் எங்களுடைய குறையை போக்கினாய். நாங்கள் கண்ணா எங்களுக்கு இந்த ஆபத்து வந்துவிட்டது என்று கதறினோமேயானால் ஓடி வந்து பெற்றம்மை துண்ணும் குலத்திலே காளிங்கன் வந்துவிட்டான், நாக விஷத்தால் எங்களை தாக்குகிறான் என்று சொன்னால் பெற்றம்மை துண்ணும் குலம்தானே என்று நீ எங்களை அலட்சியம் செய்யாமல் அந்த காளியனுடைய தலையிலே அந்த கோடிக்கும் இந்த கோடிக்கும் உன்னுடைய பொற்றாமரை அடி இருக்கின்றதே அதை அழுத்தி அழுத்தி அத வாரிணி கோரதரம் பணினம் பிரதிவாரயிதும் கிருத தீர் பகவன் திருத மாருத தீரக நீ பதரும் விஷமாருத சோஷித பர்ணசயம் என்று அந்த பொற்றாமரை அடியானது நோக காளியன் பேல் நர்த்தனம் செய்து எங்களை காப்பாற்றிய பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த கண்ணா, இவ்வளவு நீ அவதரித்து நுழைந்து எங்களுடைய அனைத்து கஷ்டங்களிலேயும் காப்பாற்றியவன் எங்களுடைய சரணாகதியை ஏற்றுக்கொள்ளாமல் விடலாமா? குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. நாங்கள் செய்த ஒரு பெரிய புண்ணியம், ராமாவதாரத்திலே நீ அவதரித்த இடத்திலே இல்லாமல் நீ நடந்து சென்று சரணாகதி செய்த குகனையையும் சபரியையும் தண்டகாரண்ய ரிஷிகளையும் நீ காப்பாற்றினாய். ஆனால் நாங்கள் நீ எங்களுடைய குலத்திலே பிறந்ததினால் நீ இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து சரணாகதி செய்கின்றோம். குற்றேவலங்களை கொள்ளாமற் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்று கான் கோவிந்தா. கிருஷ்ணா, திருப்பாவையினுடைய சாராம்சம் இன்றுதான் ஆண்டாள் கண்ணனிடத்திலே விண்ணப்பிக்கின்றாள். நாங்கள் பறைவாத்தியம் வேண்டும் பறைவாத்தியம் வேண்டும் என்று சொன்னதெல்லாம் வியாஜம். உன்னை அடைவதற்கு காரணம் நீயே எங்களுக்கு தரிசனம் செய்து எங்களுடைய சரணாகதியை ஏற்றுக்கொண்ட பின்பு பறை எதற்கு, நோன்பு எதற்கு? எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம், உமக்கே நாம் ஆட்செய்வோம், மத்தனம் காமங்கள் மாற்று. இன்று உங்களிடத்திலே சரணாகதி செய்து சொல்கின்றோம். எந்தை தந்தை தந்தை தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி என்று என்னுடைய திருத்தகப்பனார் உனக்கு பல்லாண்டு பாடினார். அதே வரிகளை உனக்கு ஞாபகப்படுத்தி சரணாகதி செய்கின்றேன். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் எத்தனை அவதாரங்கள் செய்தாலும் நாங்கள் எத்தனை பிறவி எடுத்தாலும் உன்னோடு வருவோம், உன்னை சரணாகதி செய்வோம், உம்மோடு சம்ஸ்லேஷிக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை நாங்கள் அடைவோம், உங்களுடைய கைங்கரியத்தை நாங்கள் அடைய வேண்டும். வைகுண்டத்திற்கு எங்களை அழைத்து சென்று வைகுண்டத்திலிருந்து யாரும் திரும்பி வர முடியாது என்று நீ கூற முடியாது. நீயே வைகுண்டாதிபதியானவன் பூலோகத்திலே அவதரிக்கும் போது நாங்களெல்லாம் கீழே வர முடியாதா? வைகுண்டத்திற்கு சென்றால் அங்கு வருவோம், அவதரித்தால் இங்கும் வருவோம். குற்றேவலங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்னுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம், உமக்கே நாம் ஆட்செய்வோம், மத்தை நம் காமங்கள் மாற்று. உன்னை தவிர எங்களுக்கு வேற கதி இல்லை, உன்னையே சரணாகதி பண்ணிட்டோம். எங்களுடைய கோபதாபங்களை நீக்கி எங்களுடைய சரணாகதியை ஏற்று எங்களை அனுகிரகிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கக்கூடிய சாற்றுமுறை பாசுரம், அழகான பாசுரம் இன்றைய தினம் ஆண்டாளுடைய சரணாகதி பாசுரம் சிற்றஞ்சிறுகாலே என்ற பாசுரம்.